இருக்கானடா டேய், மாட்டிக்கிட்டடா, மாட்டிக்கிட்டேன்டா.
எது தொட்டாலும் ஆடு வருதுடா. பொறுமை பொறுமை பொறுமை. அம்மா சரியான ஆரம்பிச்சான். மண்டம் தான் மண்டை மண்டை.
அரை கிலோ வருது.
1 கிலோ வரும் தம்பி.
ஒரு கிலோவா?
பெரிய மண்டடா அவரா.
ஒரு கிலோ வாங்கினா அரை கிலோ இருக்கும்.
இது 1 கிலோ தம்பி வரும்டா. டேய் வரும்டா, 1 கிலோ வரும் தம்பி.
1 கிலோ வரும்டா.
பெரிய மண்டடா தம்பி. அருமையான வரான்.
நல்ல சைஸில் இருக்காங்க. சரியான சைஸுங்க.
சரியான சைஸு, பிக் சைஸு.
நான் பிடிச்சதுல தான் பெருசு.
ஃப்ராக் பார்த்தீங்கன்னா டீப் அண்டர், நல்ல ஓகேப்பு. ஒரு 1.5 கிலோ ஒரு சைஸு.
அதுக்கு பக்கத்தில் வரணும். ஆக்சுவலாக கொஞ்சம் லெஃப்ட் சைடு வரணும்.
இல்லை பார்த்துட்டு தான் வந்தேன்.
இது தவளையா? மீன் தான், வராதான்
ஓய் ஏய் சின்னதுதான்.
மாற்றம் வராதவே மாட்டான். என்னடா இப்படிலாம் மீன் மாட்டுது? தொண்டைக்கு போயிடுறாரு தலைவர்.
பின்னாடி
லபக்குன்னு மீன் வரும் இல்லையா? வாங்க வாங்க, கொண்டு வாங்க.
நல்லா ஒரு அரை கிலோ சைஸு.
ஓடுற மாதிரி இருக்க மாட்டேங்குது. அவர் ஸ்பீட்ல வந்து கவிடுறாரு. வர எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்னு.
தாத்தா
வெறாவா கெண்டையாடா இது?
ஸ்டிக்கப்படி ஸ்டிக்கப்படி.
இருப்பாங்கன்னா பார்த்து எடுங்க. கீழே
ஏய் தூண்டி இருக்குடா, ஃப்ராக் ஆகணும் இல்லை இருக்குடா. அப்படி
தூக்கி பிடி மாப்பிள்ள, தூக்கி பிடியா
வீடியோ கேட்காச்சா?
போட்டு போட்டு விட்டுக்கிட்டே இருந்தாரு.
நல்லா சைஸான வராது.
மேலே.
சரியான பெருசுன்னு வாங்கிக்கிட்டியா?
நல்ல சைஸ். தூக்கி பிடி மாப்பிள்ள, தூக்கி பிடி, தூக்கி பிடி. ராடை தூக்கி பிடி, மேலே தூக்கி பிடி.
சின்னதாங்க. பீஸ் பண்ணுறதுக்கியா?
அருமையான விரால், ஒரு 1 கிலோ சைஸ் வரும்.
சூப்பர் சூப்பர்.
ஃப்ராக் பார்த்தோன்னா தீப் பண்டர், நல்ல ஊக்கப்பு.
அடுத்த மீன் super super super. Next
அது சூப்பர் ஃப்ராகு. அடுத்தது nice one frog, Nice lock.
nice one.
மழை பிச்சுக்கு மட்டும் ஒரு ஜஸ்ட் மிஸ்.
என் பங்காளி அடுத்த மீன் பிடித்து கொண்டார். சரியான வரா, 2 கிலோ வரும் நினைக்கிறேன்.
கட் பண்ணி பாரு.
மாப்பிள்ளை ஒரு சைஸான வேற பிடிச்சிருக்கிறான்.
சில்லா சில்லா. சூப்பர் சூப்பர்.
நல்ல சைஸில் ஒரு வேறா. ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னா துஷ்மன்.
ஒரு அரை கிலோ சைஸு, நல்ல ஊக்கப்பு.
சின்ன மீன். மக்களே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான வேட்டை. 11 விரா இன்னைக்கு, 11 விரால்.